குருவே சரணம். ஒரு பக்தர் கேட்டிருக்கார், ஐயா வீட்டில் மகாலட்சுமி இருப்பதை எப்படி கண்டுபிடிக்க முடியும், அதே வீட்டில் தரித்திரம் இருக்கிறதா என்பதை எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல்ல தரித்திரத்தை பற்றி சொல்லிடுறேன். அந்த வீட்டில் வார்த்தைகள் ஆபாசமாக பேசுவாங்க. சாமானங்களெல்லாம் அப்படியே சமையல் ரூம் ஆகட்டும் எந்த இடத்துல அப்படியே ச தடாபுடான்னு உடைக்கிற மாதிரி சத்தம் கேட்கும். எடுத்து அதை போடுறது இதை போடுறது அப்படி இருப்பாங்க. ஆம்பளை பொம்பளை ரெண்டு பேருமே வசீகரம் இல்லாமல் எதிர்த்து எதிர்த்து பேசுவாங்க. அந்த மாதிரி வீட்டில் இருக்கும். அதே மாதிரி சாப்பிட்ட தட்டை சரியாக கழுவாமல் தூக்கி வச்சுட்டு இருப்பாங்க. இரவு நேரத்துங்களில் சமையல் ரூம்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எச்ச பாத்திரம் அதிகமாக இருக்கும். துணி அங்கங்கே தொங்க விட்டுருப்பாங்க, கதவு மேலே தொங்க விட்டுருப்பாங்க, பெட்டு மேலே அப்படியே கழட்டி போட்டிருப்பாங்க. இப்படி எல்லாமே இருக்கும். இன்னும் ஒரு முக்கியமானது, அந்த சாப்பிட்ற தட்டு இருக்கு இல்லையா, சாப்பிட்ற தட்டில் இந்த சாப்பாட்டை அள்ளி போடுற கரண்டி போய் எச்ச தட்டில் படும். இப்படிலாம் இருக்கிற வீடு வந்து தரித்திரம் நிறைஞ்ச வீடு. அந்த இடத்துல தெய்வம் வசம் செய்யாது. அதுவே தெய்வம் வசம் செய்கிற வீடு, மகாலட்சுமி இருக்கிற வீடு எப்படி இருக்கும் அப்படின்னா, பேச்சே சாந்தமாக இருக்கும், நட அமைதியாக இருக்கும், தண்ணி ஊற்றுற சத்தம் கூட சைலண்டாக தான் கேட்கும். அந்தந்த துணியை அப்பப்போ துவைச்சி அப்பப்போ மடித்து வச்சுருவாங்க. சாப்பிட்ற தட்டுகளை அப்பப்போ சரி பண்ணிடுவாங்க. சமையல் ரூமில் இரவு நேரத்தில் போய் பார்த்தா சுத்தமாக இருக்கும். அங்கே ஏதாவது கொஞ்சம் தண்ணி வச்சுருப்பாங்க. அதே மாதிரி படுக்கிற இடம்லாம் சரியாக பண்ணி வச்சுருப்பாங்க. ஏன்னா காலையில் நேரத்துலையும் கரெக்டாக இருக்கும், இரவு நேரத்துலையும் கரெக்டாக இருக்கும். அங்கே எந்த சத்தமும் அப்படி மெதுவாக கேட்கும். இதெல்லாம் வந்து மகாலட்சுமி இருக்கிற வீடு. பூஜை அறை எப்பயுமே சாத்தாமல் இருக்கும். அந்த பூஜை அறையில் ஏதோ ஒரு தீபங்கள் எரிஞ்சு கொண்டு இருக்கும். அந்த பூஜை அறையை பார்க்கறதுக்கே இருள் சாராமல் இருக்கும். இருள் சாராது. விளக்கு ஏற்றி வச்சா விளக்கு கருப்பு கட்டாது, விளக்கு தானாக அணையாது. எங்கேயாவது போயிட்டு வர்ற வரைக்கும் விளக்கு எரிஞ்சிட்டு தான் இருக்கும். அப்படி ஒரு பிரகாசம் நிறைஞ்ச இடம்தான் தெய்வம் நடமாட்டம் உள்ள இடம். மாயில தோரணங்கள் கட்டுவது, மஞ்சள் குங்குமம் வாசுப்பிடிக்கு வைப்பது, எப்பயுமே தாலி கயிற்றுக்கு மஞ்சளை தடவுவது, இதெல்லாம் வந்து மகாலட்சுமி குடியிருக்கிற இடம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த தரித்திரத்தை எப்படி போக்குறது, மகாலட்சுமி எப்படி வர வைக்கிறதுனா, முதல்ல தரித்திரம் போகிறதுக்கு நீங்கள் தினமும் குளிங்க, தினமும் நேரத்தில் எழுங்க, தினமும் அன்ற அன்ற வேலையை அன்னைக்கே செய்து முடிங்க. இது அப்புறம் பண்ணிக்கலாம், இது அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம்னீங்கன்னா செட் ஆகாது. ஆம்பளை அதிகமாக பேசும்போது பொம்பளை விட்டு கொடுத்து போங்க, பொம்பளை அதிகமாக பேசும்போது ஆம்பளை விட்டு கொடுத்து போங்க. அந்த தரித்திரத்தை வந்து விடுதலை கிடைக்கும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, பிரதோஷ நாள், அமாவாசை, பௌர்ணமியில் கோவிலுக்கு போங்க. வீட்டில் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்துட்டு கோவிலுக்கு போயிட்டு அங்கே போய் பச்சரிசி கொஞ்சம், மஞ்சத்தூள், உப்பு, கல் உப்பு இதை வாங்கி சாமி மடியில் வச்சு வழிபாடு செய்துட்டு திரும்ப வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. வாசனை உள்ள பூவு இதெல்லாம் வீட்டுக்கு கொண்டு வாங்க. எப்பயுமே தினமும் செம்பருத்தி பூவை எடுத்து சாமிக்கு வைங்க. அதே மாதிரி செம்பருத்தி பூவு பணம் வைக்கிற இடத்துக்கு வைங்க. நிறைய பணம் காசு உங்களுக்கு சேரும், வசீகரம் அதிகமாக இருக்கும். தினமும் செம்பருத்தி பூ கஷாயம் குடிங்க, உங்களுடைய வாழ்வு பிரகாசமாக இருக்கும். இந்த தரித்திரத்தை போக்குறதுக்கு இது ஒரு நல்ல வழி. இந்த வாசப்படிக்கு மஞ்சள் பூசி பொட்டு வைங்க. எப்பயுமே மங்களகரமாக எல்லோருடைய முகத்துலையும் நெத்தியில் மஞ்சள் வைங்க. இது வசீகரத்தை கொடுக்கும், தரித்திரத்தை போக்கும். இறைவன் என்பவன் நம்புள் இருக்கிறான், எங்கும் போய் தேட தேவையில்லை. நம்மளை நாம் தூய்மையாக பார்த்து கொண்டால் இறைவன் நம்மளோடு இருப்பார். குருவே சரணம். சகல விதமான நோய்கள் வருவதும் தேவையில்லாத சண்டைகள் வருவதும் நமக்கு நாமே செய்து கொள்வதுதான். தன் உடலையும் தன் இருப்பிடத்தையும் தூய்மையாக வைத்து கொண்டால் நோய்கள் வராது. தன் வாய் வார்த்தைகளை தவறுதலாக விடாமல் சரியாக பேசினால் சண்டை வராது. இதுபோல் வழிநடங்கள், எப்போதும் உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். தீர்க்க ஆயுஷ்மான் பவ. குருவே சரணம்.